Tamil Thowheedh ஜமாத்தினுடைய ரியாது மண்டல சார்பாக திருமுறை Quran ஒன்று பரிசளிக்கப்படுகிறது.
வணக்கம். என் பெயர் டாக்டர் நடராஜன். இந்த முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இதற்கு நான் நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்த போது கேட்டேன், பரவாயில்ல, இந்த இதெல்லாம் இப்ப சமூகத்துல தேவை. சோ இந்த மட்டில் உங்களுக்கு பாராட்ட தெரிவிச்சுக்கிட்டு, பிற மதங்களுக்கு Islam இல் இடம் உண்டா? அதாவது ஒரு தெருன்னு இருந்தா எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க வாழும் இந்த உலகில் வேறு மதக்காரர்களை Islam அங்கீகரிக்கும் ஒன்று. இரண்டாவது, அறிவுபூர்வமாக சிந்தித்து அதில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டுமே நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு முன்னால் தோன்றிய மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களையும் நீங்கள் எடுத்திருக்க வேண்டும் நியாயமா. அப்படி நீங்கள் பிற மதத்தில் இருந்து எடுத்துக்கொண்ட நல்ல கருத்துக்கள் என்ன? உங்களுடைய கருத்துக்கள்ல எது நல்லதுங்கிறத உங்க மதத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் பொதுவானவன், பொதுவா எனக்கு வந்து கடவுள் இதுவே அவ்வளவு நாட்டம் இல்லாம அப்படிங்கும் போது நீங்க பாக்கி மதங்களில் கிறிஸ்து இந்து மட்டுமல்ல பாக்கி மதங்கள்ல என்னென்ன நல்லதா நோட் பண்ணிருக்கீங்க, அதுல எந்த ப்ரிடாமினா நீங்க ஃபாலோ பண்றீங்க என்பதை சொன்னது நல்லா இருக்கும்.
சரி,
எனக்கு இந்த குறுக்குல வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
டாக்டர் அவர்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது Islam த்துல வந்து பிற மதங்களுக்கு அனுமதி உண்டா கேட்கிறாங்க. இத உண்டா என்று தீர்மானிப்பதற்கு வரட்டு தத்துவமா உண்டுன்னு நான் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இதை அப்படி பார்ப்பதை விட இஸ்லாமிய ஒரு ஆட்சி நடக்கக்கூடிய பகுதியில் முஸ்லிம் அல்லாத உங்களுக்கு என்ன அனுமதி இருக்கிறதோ அதை வச்சுதான் இதை தீர்மானிக்க முடியும். இப்ப உங்கள்ட்ட ஆட்சி அதிகாரம் இல்லைங்கிறதுனால நீங்க சரின்னு சொல்றீங்க அப்படின்ட்டு போயிருவாங்க. Islam த்தினுடைய எங்களுடைய முதல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இறைவனுடைய தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரத்தில் அவங்க ஜனாதிபதியாகவும் இருந்தாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. நபிகள் நாயகம் ஒரு மத குருவாகத்தான் எல்லாரும் பார்க்கிறார்களே தவிர அவங்க தான் வந்து மதீனாவுல ஒரு ஆட்சியை நிறுவி எந்த அளவுக்கு ஆட்சியை நிறுவினார்கள். அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்துல இந்தியாவுடைய நிலப்பரப்புக்கு, மக்கள் தொகைக்கு இல்ல, நிலப்பரப்புக்கு நிகரான ஒரு நிலப்பரப்பை ஆட்சி புரிந்துதான் அவர்கள் மரணித்தார்கள். அந்த ஆட்சியில அன்றைக்கு வந்து சிறுபான்மையாக யூதர்கள் இருந்தார்கள். அதுக்கு அடுத்த நிலையில வந்து கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். ஃபர்ஸ்ட் வந்து பெரும்பான்மை முஸ்லிம்கள், இரண்டாவது இனம் வந்து யூதர்கள், மூன்றாவது இனம் வந்து கிறிஸ்தவர்கள். இந்த யூதர்களுடைய நிலைமை எப்படின்னு கேட்டா, பொது அந்த காலத்துல அங்க உள்ள இருந்து கொண்டே மற்றவங்களுக்கு ரகசியத்தை எல்லாம் காட்டி கொடுத்தாங்க. அது மாதிரி பலரும் தண்டிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமா அவங்க இருந்தும் கூட அந்த யூதர்களை நபிகள் நாயகம் எந்த அளவு வைத்திருந்தார்கள், பிற மதங்களுக்கு என்ன இருக்குங்கிறதுக்கு வந்து இதான் எடுத்துக்காட்டு. என்ன வைத்திருந்தார்கள் கேட்டா, நபிகள் நாயகம் அவர்கள் மரணிக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய கவச உடை, கவசம் சொன்னா அந்த போர்க்களங்கள்ல அணிவதற்கு உரிய சங்கிலியால் செய்யப்பட்ட, இரும்பு சங்கிலியால் செய்யப்பட்ட ஆடையை தான் கவசம்னு சொல்லுவாங்க. அந்த கவச உடைய அந்த ஊர்ல இருந்த யூதர்கிட்ட அடமானம் வைத்து அவரிடத்தில் சில மரக்கால் கோதுமையை கடனாக பெற்று அதை மீட்காமலேயே நபிகள் நாயகம் மரணித்தார்கள். இது ஆதாரப்பூர்வமா அவங்களுடைய வரலாறில் பதிவு செய்யப்படுது. நபிகள் நாயகம் வந்து ஆட்சித்தலைவர் ஜனாதிபதியா இருந்தாலும் கவர்மெண்ட்ல இருந்து எந்த நிதியும் பெறக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. வீட்டு தேவைகளுக்கு தனியா யார்ட்டையா கடன் வாங்கி அவங்க செலுத்திடுவாங்களே தவிர அரசாங்க கஜானாவுல எதையும் எடுக்க மாட்டாங்க. அந்த வகையில தான் அந்த யூதத்தை வாங்குறாங்க. அப்ப நம்ம இதுல என்ன தெரிஞ்சு கொள்றோம்னு கேட்டா, சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் அடமானம் பிடிக்கக்கூடியவராகவும், ஒரு ஜனாதிபதி பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முஸ்லிம் ஜனாதிபதி அடமானத்துக்கு பொருளை கொடுக்கிறவராக இருந்தால் அவர்களுக்கு எத்தகைய ஒரு சுதந்திரம் இருந்திருக்கணும். ஓடான்னு விரட்டி விட்டுருக்கலாம் அந்த காலத்துல. இந்த காலம் மாதிரி சட்டசபையோ பார்லிமெண்டோ பேப்பர்களோ மனித உரிமை அமைப்புகள் அந்த காலத்துல கிடையாது. பறிச்சுக்கிட்டு கூட வந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல அவரை எந்த அளவுக்கு அவரை வைத்திருந்தார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மற்ற மதத்தவர்களுக்கு என்ன உரிமை இருந்திருக்குன்னு இதுல இருந்து வழங்கலாம். ஒண்ணு. இரண்டாவதாக, நபிகள் நாயகம் வந்து பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. மஸ்ஜித் நபவின்னு இன்னைக்கு மதீனாவுல இருக்கிற பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல்ல அப்ப அது கூரை, அப்ப கீத்து போடப்பட்ட இடம் தான் இன்னைக்கு அது பெருமாண்டமான கட்டிடமாக இருக்கிறது. அந்த பள்ளி தான் அவங்களுடைய தலைமை செயலகமாக பல்வேறு பணிகளை ஆற்றக்கூடிய அலுவலகமாக இருந்தது. அதுல அவங்க அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு யூதர் இறந்து போயிடுறார். யூத மதத்துக்காரர் இறந்து போயிடுறார். யூதர்ங்கிறது நீங்க யூதர்னு பார்க்க கூடாது, வேற மதத்துக்காரன்னு பார்க்கணும். அது இந்துவா இருந்தா அந்த இடத்துல அதுதான் நடந்திருக்கும், வேற புத்த மதத்துக்காரர் இருந்தா அதான் நடந்திருக்கும், அது வேற மதத்துக்காரர் அதை பார்க்கணும். அப்ப யூதர் இறந்து போயிடுறார். இறந்த உடனே அவருடைய உடலை எடுத்துட்டு வர்றாங்க. அந்த யூத மக்கள்லாம் ஊர்வலமாக யூதருடைய உடலை அந்த பள்ளிவாசல் வழியாக எடுத்து வர்றாங்க. உடனே நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, அதை பார்த்த உடனே எழுந்து நிற்கிறார்கள். அவங்க நின்ற உடனே கூட இருந்த தோழர்களும் எழுந்து நிற்கிறாங்க. நபிகள் நாயகம் ஒண்ணு செஞ்சா உடனே முஸ்லிம்கள் செஞ்சிருவாங்க. அப்ப நின்று ஒண்ணு கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய தூதர் தான் நபிகள் நாயகத்தை கூப்பிடுவாங்க. அல்லாஹுடைய தூதரே, இது வந்து நம்ம ஆளு இல்ல சொல்லி கொடுக்குறாங்க. யாரு கூட இருந்த தோழர்கள் சொல்றாங்க, இது ஒரு யூதருடைய பணம், நம்ம ஆளுடைய பணம் இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதுவும் ஒரு மனுஷன் தானப்பா, யூதனோட மனுஷன் இல்லையா அவன் என்று கேட்கிறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? இன்றைக்கு ஒரு மதத்தை சேர்ந்தவர்களை ஒரு சாதிக்காரனுடைய உடலை இன்னொரு சாதிக்காரன் தெருவுல எடுத்துட்டு போக முடியல, உசுரோட உள்ள மனுஷன் போக முடியல, பணத்தை கொடுங்க, இந்த தெருவுல நாய் பண்ணியெல்லாம் வரலாம், மனுஷன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. சில மனிதர்களை சில பேர் அனுமதிப்பது இல்லை. இங்க என்ன கற்காலம், காட்டு மிராண்டி காலம். அந்த காலத்துல எதிரான மதத்துக்காரரு, அவருடைய பாடி வேற வருது, பாடி பட்டாலே தீட்டுமாங்க. அந்த பாடி எடுத்துட்டு வர்றாங்க. எங்க எங்க எடுத்துட்டு வர்றாங்க? ஒரு ஜனாதிபதி இருக்கிற அலுவலகத்துக்கு எதிரில், ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினுடைய பள்ளிவாசலுக்கு எதிரில் எடுத்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் டென்ஷனை தூண்டுவதற்குரிய காரியங்களாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. அன்றைக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எழுந்து நிக்கிறாங்கட பாருங்க, அனுமதிக்கிறது அல்ல மேட்ரு. எந்த ஒரு பிரேதம் போனாலும் நீங்கள் எழுந்து நில்லுங்கள். நபிகள் நாயகம் அப்ப சொன்னாங்க, எந்த மதத்துக்காரருடைய உடல் போனாலும் நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும், உங்களை கடந்து செல்கிற வரை உட்காரக்கூடாது. எழுந்துட்டு உட்கார்ந்து கூட கூடாதான், எழுந்து நிக்கிறாங்க, நம்மளை கடந்து போற வரைக்கும் நிக்கணும், அதுக்கப்புறம் உட்காரணும். உசுரோட உள்ள மனிதனுக்கு எழுந்து நிற்க கூடாது என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அந்த நபிகள் நாயகம் செத்தவனுக்கு எழுந்து நிக்க சொல்றாங்க. இந்த செத்தவனுக்கு கர்வம் வராது, உசுரோட உள்ளவனுக்கு எழுந்து அவனுக்கு அவன் கடவுள் மாதிரி நினைச்சுக்கிறான் தன்னைய. அப்ப இந்த மாதிரி நடந்தது எதை காட்டுது? Islam வந்து பிற மதத்தவர்கள் விஷயத்துல எந்த அளவுக்கு நல்லிணக்கத்தோடவும் அவங்க உரிமைகளை மதிக்கிற விதத்திலையும் நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதுபோக நபிகள் நாயகத்துக்கு இரண்டு ஊழியர்கள், பணியாளர்கள் இருந்தார்கள். ஒருவர் வந்து முஸ்லிம், இன்னொரு இளைஞர் வந்து யூதர். எந்த சிறுபான்மை சமுதாயம் வந்து நபிகள் நாயகத்துக்கு எதிராக எல்லா வேலையும் செய்ததோ அந்த சமுதாயத்துக்கார ஒரு பையனை அவங்க அந்தரங்க ஊழியராக வைத்திருந்தார்கள். அப்ப இப்படி நபிகள் நாயகம் வரலாறுல நிறைய பார்க்கலாம். அன்றைக்கு இருந்த யூதர்கள் வந்து அவங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல், சண்டை சச்சரவு எது ஏற்பட்டாலும் நபிகள் நாயகத்தில் ஒடியாந்துருவாங்க. முகமதே, நீங்க தான் எங்களுக்கு தீர்ப்பு தரணும், நீங்க தான் கரெக்டா தீர்ப்பு சொல்லுவீங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனைக்கு கூட ஒரு சம்பவம் கூட இருக்கிறது. ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு யூதருக்கும் சண்டை. முஸ்லீம் என்ன செய்யறாரு, எனக்கு எனக்குரியதுங்கிறாரு, யூதர் எனக்குரியதுங்கிறாரு. யூதர் சொல்றாரு, வா முகமது போவோம், நபிகள் நாயகத்திட்ட போவோம் வா கூப்பிடுறாரு. அவர் முஸ்லீம் மறுக்கிறாரு. கடைசியில் வலுக்கட்டாம இழுத்துட்டு வர்றாங்க. அந்த யூதர் பக்கம் நியாயம் இருந்ததுனால அவருக்கு சாதகமா நபிகள் நாயகர் தீர்ப்பளிக்கிறாங்க. அப்ப ஒரு யூதரே விளங்குறாரு, முகமது நேர்மையா நடப்பாரு, எல்லாத்தையும் சமமா நடப்பாரு. அதனால Islam த்துல வந்துங்க பிற மதத்தை வலுக்கட்டாயம் பண்றது, கட்டாயப்படுத்துறதுலாம் இடமே இல்லை. Quran ல தெளிவா இருக்கிறது, லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில எந்த நிர்பந்தமும் கிடையாது.
கத்த பையன ருசுது மினல் கை, நல்ல வழி கெட்ட வழி என்ன என்பதை தெளிவுபடுத்தி ஆகிவிட்டது. விரும்புனா நல்லதுன்னு ஏத்துக்கிட்டு போங்க, விரும்பலைன்னா போய்கிட்டே இருங்க.